நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறிலிருந்து பத்து முடிய. குறைவாக விதைப்பவர் குறைவாக அறுவடை செய்வார், நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வார். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். ஒருவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? விதைப்பவருக்கு விதையையும் உண்பதற்கு உணவையும் வழங்குபவர் விதைப்பதற்கு வேண்டிய விதைகளை வழங்கி அவை முளைத்து வளர செய்து அறச்செயல்களாகிய விளைச்சலை மிகுதியாகவே தருவார். சிந்தனை. பவுல் இங்கு இயற்கை விதி ஒன்றை கூறுகிறார். விதையை குறைவாக விதைக்கும் ஒரு விவசாயி நிறைவான அறுவடையை எதிர்பார்க்க முடியாது. இயேசுவும் நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலேயே உங்களுக்கும் அளக்கப்படும் என்கிறார். நம் செயல்களின் பலன் எப்படியோ ஒரு வகையில் நம்மிடமே திரும்பி வருகிறது. நம் செயல்கள் அன்பையும் தாராள குணத்தையும் தாங்கி செல்பவையாயிருந்தால் உலகை அவை அழகுபடுத்தும். திரும்பி நமக்கு நிறைய கிடைக்கும் என்று விரும்பி செயல்படுவது அழகல்ல, அது ஏமாற்றத்தையே சம்பாதிக்கும். உண்மையான கைமாறு நம்மிடம் இருக்கும் பொருட்கள், நேரம், நமக்குள்ள அனைத்துமே உண்மை அன்பில் பிறரின் கைக்கு மாறுவதே இதில் அடங்கும். இதில் நாம் அனுபவிக்கும் மகிழ்ச்சியே இதன் பிரதிபலன். இது அளவின்றி உலகையெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்துகிறது. இந்த பேரன்பே உண்மை தெய்வீகம். எனவே நாம் தாராள குணத்தோடு ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.